கோயிலுக்கு போனா வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் ஏற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எல்லாருக்கும் கிடைக்குதா? இல்ல இல்ல. நிறைய பேருக்கு கோவிலுக்கு போய் அங்க என்ன பண்ணணும், சரியான வழிமுறை என்ன, நமக்கு வெற்றி தரக்கூடிய மார்க்கம் என்ன அப்படின்னு தெரியறது இல்லைங்க.
நம்ம மக்கள், நம்ம குழந்தை வந்து நம்மக்கிட்ட வந்து போகும்போதும் இந்த ஆசீர்வாதம் வாங்குது, வரும்போதும் ஆசீர்வாதம் வாங்குது. நம்ம போகும்போது கொடுப்போம், வரும்போது கொடுக்காதே விட்டுருவோம். அதனால் அந்த கான்செப்ட்லாம் நமக்கு தேவையில்லைம்மா. நிறைய ஜோசிக்காரங்க சொல்லுவாங்க, நிறைய ஏதாச்சும் வதந்தி வதந்தி கலப்பி விட வேண்டியது தான். ஏதாச்சும் ஒரு வதந்தி கலப்பி ஏதாச்சும் ஒன்று பண்ணுவாங்க.
ஆனா நவகிரகங்கள்ல மட்டும் பாத்தீங்கன்னாக்கா இடமிருந்து வலம் வருது, வரும், ஒரு சர்டன் நம்பர்ஸ் வரும், அதுக்கப்புறமா வந்து திருப்பி ஆப்போசிட்ல வரணும் அப்படின்னு சொல்றாங்களே, அது குறித்து சார்?
அதுதாம்மா நவகிரகம்னா அது இப்போ வந்த கான்செப்ட்டுமா. அது பழைய காலத்து கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் அப்படின்னா போய் பெரியமா பழமை வாய்ந்த கோயிலில் போய் பார்த்தோம்னா நமக்கு நவகிரகமே கிடையாது. இப்போ வந்துட்டு நவகிரகங்கள் அங்கங்கே பிரதிஷ்டை பண்ணி கோயிலெலாம் வைக்கிறாங்க. வடகிழக்கு மூலையில் நவகிரகம் பண்ணி வைக்கிறாங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கோயிலுக்கு போனா வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் ஏற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எல்லாருக்கும் கிடைக்குதா? இல்ல இல்ல. நிறைய பேருக்கு கோவிலுக்கு போய் அங்க என்ன பண்ணணும், சரியான வழிமுறை என்ன, நமக்கு வெற்றி தரக்கூடிய மார்க்கம் என்ன அப்படின்னு தெரியறது இல்லைங்க. இதை தெளிவான விளக்கங்களாக நமக்கு எடுத்துரைப்பதற்காகவே நம்ம கூட இணைந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்துவின் ஆலோசகர் திரு பார்த்திபன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆடி ஆடி அகம் குறைந்த இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடி வானதில் எல்லா புகழும் ஆண்டாளுக்கே நரசிம்ம திருவடிகளே சரணம்.
சார், உங்க ஆண்டாள் வாஸ்துல அடிக்கடி சொல்வீங்க, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி அதற்கு உரித்தான தீர்வுகள் அப்படிங்கிறது வந்து மந்திரம், எந்திரம், தந்திரம், தாயத்து, தகடு இதெல்லாம் கிடையாதுப்பா. இதெல்லாம் வந்து நம்பவே நம்பாதீங்க. நீங்க நம்ப வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா அது இறை சக்தி மட்டுமே அப்படின்னு சொல்றீங்க சார். நாங்களும் அதை நம்பிதான் கோயிலுக்கெல்லாம் போறோம். ஆனா எங்க வாழ்க்கையில ஒண்ணுமே மாற்றமே வர மாட்டேங்குதே. அப்ப நாங்க கோயிலுக்கு போய் ஏதோ ஒரு விஷயம் செய்யறதுக்கு விடுறோம் இல்லைங்களா, அது என்னது சார்?
அருமையான கேள்விமா இது. மக்கள் மனதில் தோன்றக்கூடிய கேள்வி. நம்ம கோயிலுக்கு போகிறோம், நம்ம சொல்கிறோம், ஆனால் நடக்க மாட்டேங்குது, நம்ம அப்போ எப்படி வேண்டது சரியில்லையா என்ன ஏதுன்னு அவங்க மனசில் எல்லாருக்கிட்டையும் ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு கேள்வி இருக்கும். இந்த கேள்வி இருக்கும். இது அருமையான கேள்வி, அருமையான கேள்வி. நன்றிம்மா. நம்ம முதல்ல இப்போ கோயிலுக்கு போகிறோம்னா, கோயிலுக்கு போனோடனே கொடிமரம் இருக்குமா, கொடிமரத்தை வணங்கிட்டு அதுக்கப்புறம் போய் இறைவனிடம் வந்து போய் நன்றி தான் சொல்லணும்மா. இந்த நேரத்துக்கு உங்களை பார்க்கறதுக்கு எனக்கு இந்த டைம் கொடுத்த உங்களுக்கு கோடான கோடி நன்றி அப்படின்னு நம்ம வணங்கணும். என்ன நினைக்கிறோமோ நம்ம பாசிட்டிவாகவே நினச்சிட்டு நமக்கு எனக்கு இந்த வீடு கிடைச்சதுக்கு நன்றி. அதாவது நம்ம கிடைக்க போகிறதுக்குமா, அதாவது நமக்கு இப்போ வீடு வாங்க போகிறோம், இடம் வாங்க போகிறோம், கார் வாங்க போகிறோம், வண்டி வாங்க போகிறோம்னு நம்ம நினச்சோம்னா வாங்கிட்டு தான் கேட்கணுமா. எனக்கு இந்த வண்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, இந்த மனை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடு நம்ம வந்து சின்ன வாடகை வீட்டில் இருப்பாங்க நிறைய பேர், அவங்களுக்கு ஒரு கனவே நிறைய கனவாக இருக்குமா. நம்ம ஒரு சின்ன இடம் வாங்கணும் அப்படின்ற குட்டி கனவு இருக்கும். அதை போய் நம்ம வேண்ட தெரியாமல் போய் கடவுள்கிட்ட போயிட்டு இவ குடு குடு குடுன்னு கேட்டால் கொடுக்க மாட்டாருமா. அது ஒரு நன்றி கொடுத்ததுக்கு நன்றி அப்படின்னு கேட்டாவே அது ஒரு பெரிய விஷயமா. அது நம்ம எனக்கு கிடைச்சிச்சு, அருமையாக இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன், ஆனந்தமாக இருக்கிறேன், ஆரோக்கியமாக இருக்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன் அப்படின்னு நம்ம வேண்டணும்னாவே அந்த நம்ம வேண்டுதலை அது சூப்பராக ஏற்றுக்கு வருமா. அதுதான் நம்ம இறைவன் எதிர்பார்க்கறது. நம்மக்கிட்ட நன்றியும் அந்த மகிழ்ச்சியும் அதுதான் நம்ம எதிர்பார்க்குறாரு.
அதாவது நம்ம வந்து பிரயோகிக்கின்ற வார்த்தைகள் தான் நம்முடைய வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம என்ன விஷயங்கள் சொல்றோமோ எப்பவுமே பாசிட்டிவா பேசணும். ஏன்னா நம்ம சுத்தி பாத்தீங்கன்னாக்கா தேவதைகள் இருக்கும். நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை சார் சொன்ன மாதிரி ததாஸ்து, அதாவது அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம எப்பவுமே வந்து ஆரோக்கியம் வேணும்னா கூட நான் நல்லா ஆரோக்கியமா இருக்கேன்ப்பா, எனக்கு ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுத்ததற்கு நன்றி இறைவா அப்படின்னு சொன்னாலே அந்த ஆரோக்கியம்னு நம்ம சொல்ல சொல்ல நம்ம மனதிற்குள்ளேயே ஒரு பாசிட்டிவ் நோட் நிச்சயமாக எழும் இல்லைங்களா சார்?
உண்மை உண்மை, 100க்கு 100 உண்மை.
Okay sir.
அதுதான்மா, அதுதான் நம்ம வேண்டுறது வந்து அதுதான், அப்படி தான் வேண்டணும் நம்ம. எனக்கு நான் இந்த நேரத்துக்கு நான் நல்லா இருக்கிறேன், என்னை உயிரோடு வச்சுங்கிறிய, எனக்கு நல்லது நன்றி நன்றி கோடான கோடி நன்றி, எனக்கு இன்னும் நிறைய நல்லது பண்ண எனக்கு வாய்ப்பு கொடு, இதுக்கு வாய்ப்பு கொடு அப்படின்னு நம்ம பாசிட்டிவாக நம்ம வேண்டணுமா. எந்த இறைவனிடம் நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போனாலும் சரி, முருகர்கிட்ட போனாலும், விநாயகர்கிட்ட போனாலும், யார்கிட்ட போனாலும் நம்ம வேண்டுறது முதல்ல கொடி மரத்தை ஒரு போகும்போது தொட்டு கும்பிட்டுட்டு நம்ம வணங்கணுமா. வணங்கினாவே நமக்கு நிறைய
கொடிமரம் தொட்டு கும்பிடுங்கும் போது எனக்கு ஒரு சந்தேகம் சார்.
சொல்லுவோம்மா.
அதாவது கோயிலுக்குள்ள போகும்போது கொடிமரத்தை தொட்டு வணங்கணும், திரும்பி வரும்போது தொடக்கூடாது வணங்கக்கூடாதுன்னு சில பேர் சொல்றாங்க. இது உண்மையா சார்?
அதெல்லாம் எதுவும் இல்லைம்மா, அதெல்லாம் எதுவும் இல்லை. அதெல்லாம் எந்த தெய்வமும் வந்து விரும்பாதும்மா. நம்ம மக்கள், நம்ம குழந்தை வந்து நம்மக்கிட்ட வந்து போகும்போதும் இந்த ஆசீர்வாதம் வாங்குது, வரும்போதும் ஆசீர்வாதம் வாங்குது. நம்ம போகும்போது கொடுப்போம், வரும்போது கொடுக்காதே விட்டுருவோம். அதனால் அந்த கான்செப்ட்லாம் நமக்கு தேவையில்லைம்மா. நிறைய ஜோசிக்காரங்க சொல்லுவாங்க, நிறைய ஏதாச்சும் வதந்தி வதந்தி கலப்பி விட வேண்டியது தான். ஏதாச்சும் ஒரு வதந்தி கலப்பி ஏதாச்சும் ஒன்று பண்ணுவாங்க. அதெல்லாம் எந்த ஒரு ரூல்ஸும் கிடையாதுங்க. நம்ம கோயிலுக்குள்ளே போகும்போது கொடிமரத்தை போகும்போது வணங்கி கும்பிடலாம், வரும்போதும் வணங்கி கும்பிடலாம். வணங்க வேண்டியதுக்கு இந்த ரூல்ஸ் தாங்க. எனக்கு கொடுத்ததுக்கு நன்றி, மெனை வேணுமா மெனை கொடுத்ததுக்கு நன்றி, வீடு வேணுமா வீடு கொடுத்ததுக்கு நன்றி, நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் இதுக்கு நன்றி, எனக்கு இன்னும் பணம் வேண்டுமா எனக்கு ஒரு 10,000 கொடுத்ததுக்கு நன்றி அப்படின்னு வேண்டுங்க. வேண்டி தான் பாருங்களேன், உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு உங்கள் வாழ்க்கையே ஒரு சேஞ்சு புரட்டி போடும். இந்த இறைவன் வந்து உங்களை பிரபஞ்சமும் இறைவனும் உங்களுக்கு அருமையாக ரோல் ப்ளே பண்ணுவாங்க. இது 100% உண்மை.
அற்புதம் சார். இதெல்லாம் செஞ்சுதான் பாருங்களேன்ப்பா, அதுக்கப்புறம் எங்க கிட்ட சொல்லுங்க எவ்வளவு மாற்றங்கள் எவ்வளவு ஏற்றங்கள் உங்க வாழ்க்கையில இந்த இறைவன் நிகழ்த்தி காண்பிக்கிறான் அப்படிங்கறத அப்படின்னு ரொம்ப ஆணித்தரமான நல்ல பாசிட்டிவான நோட்டோட நீங்க விளக்கங்கள் கொடுக்குறீங்க சார். சார் அதே மாதிரி கோயிலுக்குள்ள போகும்போது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பிரதட்சணம் வருது, வலம் வருதல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது வந்து இடமிருந்து வலம் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ள ஏதாவது தாத்பரியம் இருக்கா சார்?
ஆமாம்மா, அது பெரியவங்களை நம்ம வணங்கும் போது இப்படி இப்படி போய் அப்படி வந்தோம்னா அது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்கம்மா. பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு வேணும் அப்படின்னாக்கா அது மாதிரி சுற்றுறது தான் நல்லதும்மா.
ஓகே. ஆனா நவகிரகங்கள்ல மட்டும் பாத்தீங்கன்னாக்கா இடமிருந்து வலம் வருது வரும், ஒரு சர்டன் நம்பர்ஸ் வரும், அதுக்கப்புறமா வந்து திருப்பி ஆப்போசிட்ல வரணும் அப்படின்னு சொல்றாங்களே, அது குறித்து சார்?
அது அதாம்மா, அதுதாம்மா நவகிரகம்னா அது இப்போ வந்த கான்செப்ட்டுமா. அது பழைய காலத்து கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் அப்படின்னா போய் பெரியமா பழமை வாய்ந்த கோயிலில் போய் பார்த்தோம்னா நமக்கு நவகிரகமே கிடையாது. இப்போ வந்துட்டு நவகிரகங்கள் அங்கங்கே பிரதிஷ்டை பண்ணி கோயிலில் வைக்கிறாங்க. வடகிழக்கு மூலையில் நவகிரகம் பண்ணி வைக்கிறாங்க. அது என்னன்னா அது ஜோசிய ரீதியாக பார்க்கணுமா. அது இந்த கிரகங்கள்லாம் இப்படி சுத்தம், வலது பக்கமாக சுத்தம், ராகு கேது மட்டும் இடது பக்கமாக சுத்துமா. அதனால் நம்ம மக்கள் யாரோ ஒருத்தர் இப்படி இப்படி சுற்றிட்டு ரெண்டு சுற்று இப்படி சுற்றுவாங்க. அதுக்காக இது ஒரு கான்செப்ட் இப்படி உள்ள நுழைச்சிட்டாங்கம்மா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நவகிரகத்தை பார்த்து கையெழுத்து கும்பிட்டு வந்தாவே போதுமா, சுற்றணும்னு அவசியம் இல்லை. தென் சுற்றணும், இப்படி சுற்றணும், வலது பக்கம் சுற்றணும், இடது பக்கம் சுற்றணும்லாம் ஒரு கான்செப்ட் கிடையாது.
வணங்கி சும்மா கையெழுத்து கும்பிட்டு வந்தாலும் ஓகே தான், சுற்றினாலும் ஒரு பக்கமாக சுற்றலாம், அதெல்லாம் ஒரு கான்செப்ட் இல்லைம்மா. நவ கிரகங்கள் சுற்றுற நிலை அது மாதிரிம்மா.
மனம் லைத்தாலே போதும், நிச்சயமா சுத்துறதுலாம் ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாதுப்பா அப்படின்னு சொல்றீங்க சார். சார், நீங்க பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னீங்க, நவ கிரகங்கள் வந்து கொஞ்ச காலத்திற்கு முன்புதான் வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது, மிக பழமையான ஆலயங்கள்ல வந்து நவகிரகங்கள் கிடையாது அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க சார். அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் சார் ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சிக்கெல்லாம் இவ்வளவு பயப்படுறோம்?
அதுதாம்மா, அதுதான் பயப்படவே வேண்டியது இல்லைன்றோம். நான் எங்கே கேட்டிங்கன்னா எங்கள் ஆண்டாள் வாசல் டீமில் கேட்டிங்கன்னா நீங்கள் அதை தான் சொல்லுவாங்க, எல்லாருமே சொல்லுவாங்க, எல்லா நண்பர்களும் சொல்லுவாங்க. நம்ம அந்த நவகிரகங்களை பார்த்து பயந்தாவே அதுவே பயமே அது ஒரு ஆபத்தை கொடுத்துடுமா. நம்ம ஒரு பயந்தாவே, அதாவது எந்த எந்த விஷயம் இருக்குதோ இல்லையோ, நம்ம ஐயோ இது ராகு வந்து கேது வந்து நம்ம என்ன ஆகும், இது நடக்குமான்னு நினச்சோமா உடனே நடந்துடுமா. அதுதான் இந்த பிரபஞ்சம் நம்ம கொடுத்துடும், நடக்குமான்னு நினச்சா எனக்கு கொடுத்துடும். அதனால் நம்ம வந்து எதையும் பயப்பட வேணாமா, அது உண்மை தான். அது ஜோசியன்னு பார்த்தா ஜோசியம் பார்க்கறது வந்து பார்க்குற ஆளை வச்சு தான் சொல்ல முடியுமா. உண்மையாக பார்க்குறாங்களா இல்லை நிறைய சொல்கிறதெல்லாம் இருக்குது, சொல்கிறத வச்சு தான் நம்ம பார்க்கணும். அதனால் ஜோசியன்றது உண்மைதாம்மா, அதெல்லாம் உண்மைதான். ஆனால் அதை பார்த்து நம்ம பயப்பட வேண்டியது இல்லைம்மா. பயந்து என்ன ஆக போகுது இறைவன் மேலே? அதுதான் நம்ம சொல்கிறோமே, இறைவனை இறுக்கி அணைச்சிக்கோ, இறைவனை பிடிச்சிக்கணும்னா நமக்கு என்னமா இருக்குது, இறைவன் நம்ம பக்கம் இருக்கிறாருன்னு வச்சுங்க, நம்ம இந்த கிரகங்கள்லாம் என்ன பண்ண போகுது, வரப்போகிறாங்க, அந்த கிரகமும் பார்த்துட்டு போக போகிறாங்க, அவ்வளோதான். நம்ம பாசிட்டிவாக இருந்தால்
அப்புறம் ஏன் சார் பாக்குற கிரகங்கள் சும்மா போகாம எங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குறாங்க?
கொடுக்க தான் கொடுப்பாங்கம்மா, அவங்க வேலையை அவங்க பார்ப்பாங்க இல்லையா. அதனால நம்ம முருகரோ ஆண்டாலோ இது மாதிரி காஞ்சிபுரம் காமாட்சியோ இவங்களை நம்ம அல்டிமேட்டாக பிடிச்சிக்கணும்னா இவங்க நமக்கு பக்க துணையாக இருக்கும்போது கிரகங்கள்லாம் வந்து கொடுப்பாங்கம்மா. அவங்க வந்ததை அவங்க வேலையை செய்யணும் இல்லையா. அதனால் அவங்க சின்ன இஷ்யூ கொடுப்பாங்க, நம்ம அது என்ன நடந்ததுன்னு கூட தெரியாமல் நம்ம என்ன ஜம்ப் ஆகி வந்துக்கினே இருக்கலாம். நம்ம அதை நினச்சாவே தீர்ந்து போச்சுமா, நினச்சாவே நம்ம காப்பாற்ற முடியாது. அதுதான் சில ஜோசிக்காரங்க இதை சொல்லி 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 மக்கள் மனதில் வந்த ஒரு ஆணித்தரமாகவே ஆய்த்தி வச்சுருக்காங்கம்மா.
சார், சில பேர் சொல்லி நான் கேட்டிருக்கேன், அதாவது அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்துல சனி அப்படின்னு. ஏன்னா அந்த சமயத்துல பாத்தீங்கன்னாக்கா அடி மேல அடி வாங்குறாங்க. இன்னும் சிலர் பாத்தீங்கன்னாக்கா எந்த தசை நடக்குதுன்னே தெரியலப்பா, என்னுடைய வாழ்க்கையில சுக்கிர தசைன்னா சொல்றாங்க, அதெல்லாம் நான் எட்டி கூட பார்த்தது இல்லைன்னா எக்கச்சக்கமான பிரச்சனைகள். இப்ப பாத்தீங்கன்னாக்கா வாழ்க்கையோட விளிம்புலயே நிக்கிறேன், இதுக்கு மேல என்னதான் என் வாழ்க்கையில நான் பட வேண்டியதே பாக்கி இல்லை அப்படிம்பாங்க சார். அப்போ அவங்கள ஏன் சார் உங்க இறைவன் காப்பாத்த மாட்டேன்றாரு?
அதுதாம்மா, அது அந்த சனீஸ்வரர் பண்ணுறதுன்னா பாடம் கற்றுக் கொடுக்குறாருமா. அதாவது பட்டா தான் தெரியும். ஒரு சிலர்லாம் வந்து அதாம்மா நம்ம அல்டிமேட்டாக சாமியை பிடிச்சிக்கணும்னு சொல்கிறோம், இவங்க வந்து போய் 19 ரூபா கும்பிட்டு வரவங்கம்மா. அவங்க சாமி வந்து மனமுருகி வேண்டணும். சனீஸ்வரர் வராருன்னாக்கா
அப்போ கஷ்டப்படுற எல்லாருமே மனமுருகாமலா சார் வேண்டாங்க?
இருப்பாங்கம்மா, இருப்பாங்க.
அப்படியும் இருக்காங்க இல்ல?
ஆமாம், இல்லைன்னு சொல்ல. அந்த சனீஸ்வரன்றது ஒரு பாடம் கற்றுக் கொடுப்பாருமா. சுக்கிரன் இருக்கார், சுக்கிரன் ஆட்சி தான், ஆனால் ஏன் அடிப்படுது அப்படின்னா அது நீசமாக இருக்கும் எப்படியோ சொல்லுவாங்கம்மா. ஒரு நல்ல ஜோசியரை போய் பார்த்தாங்கன்னா அவர் சொல்லிவிடுவார், சுக்கிரன் நீசமாவோ மறைவாவோ ஏதோ இருந்தாருன்னா அவருக்கு உண்டான வேலையை அவர் செய்ய மாட்டாருமா. அவர் சுக்கிரன் வந்தாலும் புரோஜனம் இல்லைன்ற மாதிரி தான் இருக்கும், மறைஞ்சிடுவார், இல்லை நீசமாக இருப்போம்.
எப்ப வந்தாரு எப்ப போனாருன்னே தெரியாது.
ஆமாம், ஆட்சியோ உச்சமோ இருந்தால் மட்டும்தான் அவருக்கு உண்டான வேலையை செய்ய முடியுமா, நம்மளை டாப்பாக தூக்க முடியும். அதே ஆட்சி நீசமோ இல்லை பங்கமோ, நீச பங்கம் வந்தாலும் ஓகே தான்மா, அதுவும் ஓரளவுக்கு தூக்கிடும். அது மாதிரி ஒரு சில ஜோசிய கட்டத்தில் ஜோசிக்காரங்க சொல்லுவாங்கம்மா, எங்களுக்கு எதுவும் தெரியாது, சின்ன சின்ன இதுதான் நமக்கு தெரியும் ஜோசியெல்லாம். அதனால் இது நம்ம வந்துட்டு பெருசாக எடுத்துக்க வேணாம், அந்த கிரகங்களை பார்த்து பயப்பட வேணாம். அதுதான் எங்கள் சார் சொல்லுவார், அதுதான் எங்களுக்கும் தெரியும். அதுக்கு மேலே ஜோசியத்தை பற்றி எங்களுக்கு தெரியாதும்மா.
ஓகே சார், இப்போ வந்து ஜாதகம் படி வந்து அவங்க ரொம்ப பாதிப்புல இருக்குனாக்க அதுல இருந்து எங்களை உங்களுடைய வாஸ்து காப்பாத்துமா?
அதுதான் நாங்கள் சொல்லுவோமே, முதல்ல சொல்லியிருக்கோம். ஜாதக கட்டத்தை பார்த்து பயப்பட வேணாம். அதில் வந்து நீங்கள் இதுவாக இருந்தாலும் நாங்கள் சொல்கிற ரூல்ஸ் பிரகாரம் வீட்டை அமைச்சிக்கிங்க, அவ்வளோதான். அமைச்சிட்டு நீங்கள் நல்லது பண்ணுங்கள், அந்த கிரகமும் மாறிடும் அப்படின்னு சொல்ல வரோம். தீயவனாக இருந்தாலும் வரும்போது அவன் டேன்னு சொன்னாக்கா ஏம்பான்னு சொன்னோம்னா அவன் கம்முன்னு போயிடுவாமா. அவன் டேன்னு சொன்னால் என்னடா டேன்னு சொன்னால் அவன் எதிர்த்து பேசுவான். அதுதான்மா நம்ம விஷயம், நம்ம பண்ணுறது அதான். நமக்கு ஜாதக கட்டம் சரியில்லை, நம்ம வீட்டை அழகாக ஆண்டாள் வாசு பிரகாரம் மாற்றிட்டோம். மாற்றிட்டு அதன் பிரகாரம் அப்படியே அழகாக லைனாக ஒவ்வொன்றா நல்லது பண்ணணும். நம்ம நல்லதே நினச்சி நல்லதே நம்ம மனசை வந்து நல்லதே நினச்சி போனோம்னா நமக்கு அழகாக கடவுளை அல்டிமேட்டாக ஏற்றுக்கணும்னா நமக்கு அது மாறிடுமா. கிரகங்களும் நல்லது பண்ணிட்டு போடும். கெட்ட கிரகம் வந்தாலும் நல்லது பண்ணிட்டு போடுமா. ஏன்னா நல்ல பார்வை பார்த்ததுன்னா கெட்ட கிரகம் வருதுமா. குருவோ இல்லை சுக்கிரனோ பார்த்தாருன்னா என்னாச்சு?
சூப்பர் தான்,
அதுதான் சொல்ல வர. அதுதான் அந்த ஏதாச்சும் ஒரு நேரத்தில் வந்து அவங்க காப்பாற்றிடுவாங்கம்மா. அதுதான் இறைவன் சொல்கிறது. நம்ம கட்டத்தை அங்கே அழகாக மாற்றிடுவாங்கம்மா. நல்ல கிரகங்களை வந்து கெட்ட கிரகத்தை பார்க்கும் போது கெட்ட கிரகம் வந்தாலும் அது சூப்பராக டாப்பாக தூக்கிடும் நம்மளை. ஆனால் நோத்தம் பார்க்கும்போது சொல்லுவான், இந்த மாதிரி இது கெட்ட கிரகமாகுது, இப்படி எப்படி தூக்கணும் அப்படின்னு தெரியாதவன் சொல்லுவான். இதுதான் நல்ல ஜோசியரை பார்க்கணும்னு சொல்கிறதுமா.
அற்புதம் சார். பிரச்சனைகள் அப்படிங்கிறது மழையாக வந்தாலும் சரி, நீங்க செய்கின்ற தானமும் தர்மமும் நல்ல விஷயங்களுமே பாத்தீங்கன்னாக்க குடை மாதிரி இருந்து உங்களை பாதுகாக்கும் அப்படின்னு அழகான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க சார். சரிங்க சார், எங்களுக்காக வாழ்க்கையில வெற்றி வேணும் அப்படின்னாக்க இந்த ஒரு விஷயத்த மாத்துங்கப்பா, உங்க வாழ்க்கையே மாறும் அப்படின்னு எதை சொல்வீங்க?
அதாம்மா தர்மம் தலை காக்கும்னு சொல்கிறது தான் நீங்கள் சொல்லிட்டீங்க அழகாக. அதே மாதிரி நம்ம தாத்தா பாட்டி சேர்த்து வச்ச சொத்துக்கு நம்ம வேணும்னு சண்டை போடுறோமா. அவங்க சேர்த்து வச்சுட்டு போட்டாங்க, எவனா பக்கத்தில் ஒரு விறப்பு எடுத்துட்டான்னு வச்சுங்க, ஒரு அடி அடி எங்கள் தாத்தா சொத்து எடுத்துட்டியா, ஒரு அடி எனக்கு வந்துச்சுரா அப்படின்னு அளந்து நம்ம விறப்பெல்லாம் தூக்கி போடுறோம், சண்டை போடுறோம், இவ்வளோ பண்ணுறோம். அதே மாதிரி அவங்கள அறியாமல் ஏதாச்சும் தவறு பண்ணியிருந்தாங்கன்னா அந்த karma வும் அப்படி தான் வரும், அப்படி தான் பேலன்ஸ் ஆகி வரும். அதை நம்ம வேணான்னு சொல்ல முடியாது. சொன்னாலும் அங்கே நிற்காதுமா, அப்படியே டைரெக்டாக டொக்கு நம்ம அக்கௌண்ட்டில் வந்து வீர மாதிரி விழுந்துடும். அதனால் அதை பேலன்ஸ் பண்ணாவே நம்ம வந்து சிறப்பாக வாழணும்னா அதை பேலன்ஸ் பண்ணோம் அப்படின்னா நிறைய அன்னதானம் தான்மா. சிறப்பாக யாரும் இல்லாதவங்களுக்கு அன்னதானம் வழங்குறது, குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் ஜாமெட்ரி பாக்ஸு, பேனா, பென்சில் ஏதாச்சும் இல்லாத குழந்தைங்களாம் பார்த்து தேடி கொடுக்கணும். அப்போ தான் அந்த karma பேலன்ஸ் ஆகும். படிப்புக்கு உதவி பண்ணுறது, திருமணத்துக்கு ஒருத்தர் திருமணத்துக்கு தாலி கூட இல்லாத இருப்பாங்கம்மா, அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன ஹெல்ப் நம்மளால் முடிஞ்சது, நம்மளால் தாலி எடுத்து கொடுக்க முடியலன்னா கூட பரவாயில்லம்மா, நம்ம 4 பேர்கிட்ட சொல்லி ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு உதவி, இல்லை வாங்க அந்த மஞ்சா கொத்துக்காவது ஒரு உதவி பண்ணலாம் இல்லையா, ஒரு 200 ரூபாய் கொடுத்து அவங்களுக்கு பஸ் ஃபேருக்கு ஆகுது. அது மாதிரி ஒரு சின்ன சின்ன எபிசோட் பண்ணோம்னா கூட நம்ம வாழ்க்கையில் நீங்கள் சொன்ன மாதிரி இழப்பு இல்லாமல் நம்ம வெற்றி பெறுவதுக்கு உண்டான ஒரு வழி மாதிரி. 100 ரூபாய் சம்பாதிக்க கூட 1000 ரூபாய் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவோம். இது மாதிரி நம்ம அடுத்த கட்ட நடை நடத்தோம்னா.
அற்புதம் சார். நம்ம வாழ்க்கையில செய்யக்கூடிய சின்ன மாற்றம் அது நமக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஏற்றம் என்ன அப்படின்னு அழகான விளக்கங்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துட்டீங்க சார். மிக்க நன்றி.
நன்றிம்மா.
என்னங்க எவ்வளவு அற்புதமான விளக்கங்கள் சார் நமக்காகவே சொன்னார் இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சிறப்பான தலைப்போட நானும் சார் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.